எழுந்தவுடன் நல்ல விஷயங்களைப் பற்றி யோசியுங்கள். எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களில் கவனம் செலுத்துங்கள். சில நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். அது உங்களின் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க உதவும். உடற்பயிற்சி செய்வது உங்கள் உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும். நீங்கள் உங்களுக்கு பிடித்த செயல்களில் ஈடுபடுங்கள். எப்போதும் புன்னகையுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் வீட்டை சுத்தமாகவும் ஒழுங்காகவும் வைத்திருப்பதன் மூலம் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். உங்களால் வெற்றி பெற முடியும் என்று நீங்களே நம்புங்கள்.